அன்பிற்குரியவர்களே, புத்தகத்தின் உலகத்தின் மூலம் உங்களில் நான் இன்று நாம் காணப்போவது ஒரு ஆங்கில புதினத்தை பற்றி. இது வந்து அமெரிக்க எழுத்தாளர் எர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் எழுதப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து கியூபாவில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த கதை வந்து the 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 old man and the sea அப்படிங்கிற பேர் தலைப்பு. தமிழில் வந்து கிழவனும் கடவுள் கடல் கடலும் கிழவனும் கடலும் அப்படிங்கிற தலைப்பில் வந்திருக்குது. இந்த கதையில் வந்து ஒரு நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. ஒரு நாலு கேரக்டர் தான் வரும். சாண்டியாகோ அப்படின்ற ஒரு வயதான மீனவர், அவரோட உடனே வந்து ஒரு சின்ன வயசு பையன் மனோலின்னு சொல்லி, மர்லின் ஒரு மீன், ஒரு அப்புறம் நாலு சார்க்கு, இதுதான் ஒரு கேரக்டரு. இந்த சாண்டியாகோங்கிறவர் ரொம்ப வயசானவர். ஆனால் மீன் பிடிக்கிறதே பெரிய தொழிலாக கொண்டவர். இப்போ ஹவானாவில் கியூபாவில் ஹவானாங்கிற தீவில் வந்து மீன் பிடிக்க போவார். அவங்க வந்து தூண்டில் போட்டு தான் மீன் பிடிப்பாங்க. இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பது நாளாக மீன் பிடிக்க போயிட்டுருப்பார். கூட வந்து அவங்க அனுப்பி வைப்பாங்க அந்த மனோலிங்கிற பையனை வந்து அவங்க பெற்றோர்கள். நாற்பது நாளாக வந்து மீனே அவரால் பிடிக்க முடியாது. அப்படின்னோடனே இவர் ராசி இல்லாத அப்படின்னு சொல்லி ஊரில் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் இவர் வந்து வருத்தப்படுவார் ரொம்ப. அப்புறம் நாற்பது நாள் இந்த பேரண்ட்ஸ் வந்து இந்த மனோலினை வந்து நிப்பாட்டிடுவாங்க, போக விடாமல் வேறு போட்டில் நீ போ அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவாங்க. அப்புறம் இவர் மட்டும் தனியாக போயிட்டு இருந்திருப்பார். ஒரு எண்பத்தி நாலாம் நாள் ஆகும், எண்பத்தி நாலு நாள் ஆகியுமே இவரால் ஒரு ஒரு மீனுமே பிடிக்க முடியாது. அப்புறம் ஊரில் ரொம்ப கேள்விப்பட ஆரம்பிச்சிடுவாங்க, பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் அப்படி இருந்துமே இந்த மனோலின் வந்து இவரை பார்க்கற விட மாட்டான். காலைல வந்து இவரை பார்க்குறது, டிஃபன் கொடுக்குறது, சாயா காஃபி கொடுக்குறது, அவரை பற்றி உலக விஷயங்கள்லாம் பேசுவான். இவருக்கு வந்து பேஸ்பால் பிடிக்கும். பேஸ்பால் பிடிக்கிறதுனால இவர் வந்து அதை பற்றி பேசுவார். பேப்பரில் படித்ததை மனோலின்ட்ட வந்து டிஸ்கஷன் பண்ணுவார். விளையா விளையாட்டை பற்றிலாம் பேசுவார். இப்படி அந்த உங்களோட தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் வந்து எண்பத்தி ஐந்தாவது நாள் வந்து இவங்க வந்து மீன் பிடிக்க போவாங்க. ஆனால் இந்த சாண்டியாகோட கனவுல வந்து எப்போவுமே ஒரு கனவு வரும். அமெரிக்கா ஆப்பிரிக்காவில் வந்து ஒரு சோலை வந்து சிங்கம்னா வந்து கூண்டில் சுற்றி வரும், பூனை மாதிரி. அதை வந்து அதுதான் ஒரு கனவாக வரும் எப்போவுமே. அதை நினச்சிக்கிட்டே அவர் வந்து விடாமுயற்சியோட வந்து ஒவ்வொரு நாள் கடலுக்கு போவார். எண்பத்தி ஐந்தாவது நாள் ஒரு கடலுக்கு போகும் முன்னாடி இவர் வந்து வந்து பாப்பா வந்து அந்த மனோலி, நானும் வரேன் அப்படின்னா, இல்லை வேண்டாம், நீ வந்து என்ன ராசியிலான்னு சொல்கிறாங்க, நீ வர வேணாம், நீ வேறு போட்டில் போ, நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவார். ஆனால் இவர் மட்டும் தனியாக போவார். போகும்போது போய் கடலுக்கு போயிடுவார். அந்த ஆழ்கடலுக்கு போயிடுவார். போய் ஒரு பார்த்துட்டே இருப்பார். தூண்டில் எடுத்து வீசுவார். வீசிட்டு தன் தன்னாலே பேசிக்குவார். பேசிட்டு பார்த்துட்டு இருப்பார். அப்போ வந்து ஒரு அந்த ம மர்லின் அப்படின்னு ஒரு மீன் வந்து தூண்டு தூண்டில் முழுங்கிடும். முழுங்கினோன்னே ஆனால் ரொம்ப முழுங்கும்போது அவர் பார்ப்பார், நூறு த இது போயிடும், உள்ளே போயிடும். அதுக்கு கணக்கு இருக்குது. அது கணக்கு அந்த கணக்கை வச்சு ரொம்ப பெரிய மீன் அப்படின்னு முடிவு பண்ணுவார். அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ப பவுண்டு கிடைக்கும் அப்படின்னு ஒரு மதிப்பு போட்டுருவார். அப்படி போடும்போது ஆனால் பிடிக்க முடியாது அவரால். ஒரு இரண்டு நாட்கள் அதை சுற்ற விட்டு தான் பிடிக்க முடியும். ஏன்னா அது ரொம்ப கனமான மீன். இந்த போட்டை அவர் கொண்டு போயிருக்க போட்டை விட பெரிய மீன். அப்போ ரெண்டாவது நாள் என்ன பண்ணுவார், அதை வந்து சுற்றி சுற்றி வரட்டும் அப்படின்னு சொல்லி காத்திருந்து அது போகிற போக்கிலே போய் பிடிச்சி குத்திடுவார். குத்தினோடனே அது மாட்டிடும்.
இப்படி தான் கதை போகுது. இவர் வந்து இதை பிடிச்சி கரைக்கு வந்தாரா அப்படிங்கிறது தான் கதை. இதை அவரோட அவரோட பெர்சிவரன்ஸ், அதாவது விடாமுயற்சி எப்படி இருந்தது, அவர் எப்படி வந்து ஒரு கரைக்கு வர்றாரு, அந்த கரைக்கு வர்றதுக்கு இடையில அவர் என்னென்ன இடர்பாடெலாம் சந்திக்கிறாரு. ஒரு மீனவன் வந்து உண்மையான மீன் மீனுக்கும் அவருக்கு வந்து உண்மையான பாண்டிங் இருக்கணும் அப்படிலாம் சொல்லுவார். அந்த மீனோட பேசுவார் அவர். சாரி மீனே, உன்னை வந்து என்னை பிடிக்கும், உன்னை ரொம்ப பிடிக்கும், இருந்தாலும் உன்னை கொல்றேன் அப்படின்னு சொல்லி கொன்றுவார். இதுக்கப்புறம் அவர் கொன்றதுக்கு முன்னாடி எப்படி அவர் கரை கரை கொண்டு வர்றார் அப்படிங்கிறது தான் கதை. நீங்கள்லாம் அந்த கதையை வாங்கி படிக்கணும். இதை வந்து அப்துல் கலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பெர்சிவரன்ஸ் பற்றி சொல்லுவாங்க. When you want succeed in life, if you are four things are followed: having a great aim, continuously acquire knowledge, hard work and perseverance, then anything can be achieved அப்படிம்பாங்க அப்துல் கலாம். இதை தான் அவர் செஞ்சுருப்பார். இவர் என்னென்னா, அவங்க வந்து விடாமுயற்சி விடாமுயற்சியோட வந்து ஒரு தினந்தோறும் ஒரு கடலுக்கு போய் எண்பத்தி நாலு நாளாக பிடிக்க முடியாது. அவங்க வந்து ஊரெலாம் கேள்விப்படுவாங்க. ஆனால் பிடிச்சிடுவார். அதை பிடிச்சதை அவர் கரையை கொண்டு வந்து சேர்த்தாரா, அவர் என்னென்ன கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சார், அந்த பையன் அதுக்கப்புறம் என்ன பண்ணான் அப்படிங்கிறது தான் கதை. இன்று வாசியுங்கள், நாளை வந்தங்கள் கேட்கிறேன். மிகச்சிறப்பான புத்தகம். நீங்கள்லாம் வாசி, சின்ன சின்ன நாவல் தான். உங்களோட குழந்தைகளுக்கெல்லாம் வாங்கி படிக்க கொடுத்தீங்கன்னா அவங்க குழந்தைகள் வந்து விடாமுயற்சியை பற்றி கற்றுக்குறாங்க. இதை வந்து மருத்துவர் கு சிவராமன் அவங்க வந்து புத்தக கண்காட்சி சென்னையில் பேசினது, ப்ளஸ் இன்னொரு யூடியூப் சேனல்லையும் பார்த்ததை வச்சு சொல்கிறேன் நான் வந்து. அதனால் வந்து பாம்பன் கிளிநொச்சிக்கு வந்து வாசியுங்கள். நூலகங்கள் எங்கெல்லாம் உள்ளனவோ அங்கெல்லாம் சென்று வாசியுங்கள். இன்று வாசியுங்கள், வாசிப்பை வசப்படுத்துங்கள். வாசிப்பை வசப்படுத்தினால் நீங்கள் வாழ்வில் உயரலாம், மேம்படலாம், தினந்தோறும் ஒன்று கற்றுக்கொள்ளலாம். அன்பிற்குரியவர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கதையை எழுதின எர்னஸ்ட் ஹெமிங்வே வந்து அந்த நாட்டில் வந்து இவர் வந்து ரொம்ப ஃபேமஸ்லாம் போயிட்டார், இவர் எழுத்துனா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னா, அதனால் அவர் வந்து ஒரு ரொம்ப தீவிரமாக யோசித்து இந்த கதையை எழுதியிருப்பார். இந்த கதை வந்து பின்னால் வந்து அந்த அமெரிக்காவோட புலிட்சர் அவார்டு, சிறந்த இலக்கியத்துக்கான புலிட்சர் அவார்டை பெற்றது, நோபல் பரிசுக்கும் பரிந்துரை செய்யப்பட்டதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இன்று வாசியுங்கள். நான் கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.